Welcome to Black Ticket Review. நான் விவேக் பரமசிவம். இன்றைக்கி நான் ரிவ்யூ பண்ண போகிற படம் இது நம்ம ஆளு. இது நம்ம ஆளு டைரக்டர் பாண்டியராஜ் டைரக்ஷனில் சிம்பு, நயன்தாரா, சூரி மற்றும் பலர் நடிச்சிருக்க ஒரு படம். இந்த படத்தோட கதை என்னன்னா, சிம்பு வந்து சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். அவருக்கு அவங்க அப்பா ஊரில் ஒரு பொண்ணு பார்த்துருக்காரு. அவங்க தான் நயன்தாரா. ரெண்டு பேருக்குமே பார்த்த உடனே பிடிச்சிருக்கு. ஆனால் சிம்புவுக்கு ஆண்ட்ரியாவோட ஒரு முன்னாடி இருந்த ஒரு காதல் வந்து நயன்தாராவுக்கு ஒரு சின்ன நெருடலை தருது. ஆனால் அதே மீறி ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. அப்போ அவங்க பெற்றோர்கள் ரூபத்திலே அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது. அதை மீறி எப்படி ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்றதான் கதை. படத்தோட கேஸ்டிங் ஹீரோ சிம்பு. சிம்பு சூப்பராக இருக்கார். ரொம்ப இயல்பாக நடிச்சிருக்காரு. எந்த ஒரு இடத்துலையுமே ஒரு ஓவர் ஆக்டிங் பண்ணாமல், ஒரு பஞ்ச் டயலாக் பேசாமல் ரொம்ப இயல்பாக இருக்குது அவரோட பர்ஃபார்மன்ஸ். அவரோட பர்ஃபார்மன்ஸ் அண்ட் ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் தான் படத்தை பல இடங்களில் காப்பாற்றுதுன்னே கூட சொல்லலாம். அடுத்து ஹீரோயின் நயன்தாரா. நயன்தாரா வந்து சமீப காலமாக ஒரு மிடாஸ் டச்சோடவே இருந்தாங்க. தொட்டதெல்லாம் ஹிட் ஆகிட்டு இருந்தது. அவங்களோட படங்களோட பர்ஃபார்மன்ஸும் வந்து படத்துக்கு படம் இம்ப்ரூவ் ஆகிட்டே இருந்தது. ஆனால் இந்த படத்தில் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ரொம்ப சாதாரணமாக தான் இருக்குது. ஏதோ வேண்டா வெறுப்பாக உள்ளே வந்த மாதிரி தான் இருக்குது. அவங்க குறிப்பிடும்படியாக எந்த ஒரு பர்ஃபார்மன்ஸும் இல்லை அவங்ககிட்ட இருந்து. ஆனால் அவங்களோட பேர் வந்து ஆன் ஸ்க்ரீன் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. கடைசியாக அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த படம் வல்லவன். ஆனால் 10 வருஷம் கழிச்சு இன்னும் அவங்க இந்த ஆன் ஸ்க்ரீன் மேஜிக் வந்து கண்டினியூ ஆகுது. அது ரொம்பவே ஒரு நல்ல விஷயம். சூரி இருக்கார். சூரியோட காமெடி வந்து அங்கங்கே நல்லா இருக்குது, அவ்வளோதான். ஓவராலாக பார்க்கும்போது பா சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்ல முடியல. பட் அங்கங்கே ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் சிரிக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி படத்தில் ஆண்ட்ரியா இருக்காங்க, ஜெய் ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்காரு, சிம்புவோட அப்பாவை ஜெயபிரகாஷ் வராரு. எல்லாமே அவங்கவுங்க கேரக்டர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நடிச்சிருக்காங்க. எதுவும் ஸ்பெஷலாக மென்ஷன் பண்ணுற மாதிரி எதுவும் இல்லை. இந்த படத்தோட டெக்னிக்கல் சைட் சினிமாட்டோகிராஃபி பாலசுப்ரமணியம் பண்ணியிருக்காரு. ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்குது. அவர் காட்டுற விஷயம் எல்லாமே அழகாக இருக்குது. ஒரு ஐடி இண்டஸ்ட்ரியை காட்டுறதா இருக்கட்டும், இல்லை ஒரு பார்ஷ் அப்பார்ட்மெண்ட்ஸை காட்டுறதா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் கண்ணுக்கு இதமாகவும் இருக்குது. அது படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ். எடிட்டிங் வந்து பெரிய குறைகள் இல்லைனாலும் ஒரு சின்ன டியூரேஷன் தான் படம். ஆனால் அதுவே வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப நேரம் இழுக்கிற மாதிரி தெரியுது. இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பாக இருந்திருக்கலான்றது என்னோட ஒப்பீனியன். அடுத்து மியூசிக் சிம்புவோட தம்பி குரலரசன் பண்ணியிருக்காரு. அவருக்கோட ஃபஸ்ட்டு படம் இது. ஆனால் அது தெரியாத அளவுக்கு சிம்புவோட படங்களில் எப்போ மியூசிக் எப்போவுமே ஒரு ஸ்பெஷலாக இருக்குமோ அதே மாதிரி இந்த படத்துலையும் மியூசிக் ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்குது. ஆனால் ஒரே ஒரு பாட்டை தவிர மாமா வேட்டிங்னு ஒரு பாட்டு இருக்குது. அது இந்த படத்துக்கே சம்மந்தம் இல்லாமல் பக்கத்து படத்துலேருந்து கடை வாங்கி உள்ளே வச்ச மாதிரி ஒரு பாட்டு. அந்த பாட்டை தவிர மற்றபடி மியூசிக் இந்த படத்துக்கு ஒரு ப்ளஸ் தான். இது நம்மளால் வந்து ரொம்ப நாளாகவே ப்ரொடக்ஷனில் இருக்க ஒரு படம். எவ்வளோ லாங்னா, மன்மோகன் சிங் வந்து பிரைம் மினிஸ்டராக இருக்கப்போ ஆரம்பித்த ஒரு படம். மோடி வந்து 2 வருஷம் ஆச்சு, இன்றைக்கி தான் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஆனால் அந்த ஒரு லேக் வந்து படத்தில் எங்கேயுமே தெரில. ஒரு கண்டினியூட்டி வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அது ப்ரொடக்ஷன் டீமுக்கு வந்து ஒரு பெரிய கங்க்ராட்ஸ். இது நம்மால் படத்தோட பெரிய ப்ளஸ்ஸே வந்து பார்த்தீங்கன்னா டயலாக்ஸ் தான். இது it's a totally dialogue driven film. படத்தோட ஸ்க்ரீன் ப்ளே வந்து ரொம்ப சாதாரணமாக தான் இருக்குது. வந்த விஷயங்களே திரும்ப திரும்ப வர மாதிரியே இருக்குது. எந்த அளவுக்குன்னா, நீங்கள் படத்தை தேட்டரை விட்டு வெளியே போய் ஏதாவது டீ குடிச்சிட்டு மறுபடியும் வந்தால் கூட எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் மிஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. விட்ட இடத்துலேருந்து அப்படியே பார்க்க ஆரம்பிக்கலாம். அந்த அளவுக்கு தான் படத்தோட ஸ்க்ரீன் ப்ளே இருக்குது. அது ஒரு பெரிய மைனஸ். இப்போ இது நம்மால் படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் என்னென்னு பார்ப்போம். பாசிட்டிவ்ஸ் வந்து டயலாக்ஸ், சிம்பு, அப்புறம் கலர்ஃபுல் சினிமாட்டோகிராஃபி. நெகட்டிவ்ஸ் வந்து monotonous screen play and especially that phone conversations. ரெண்டு பேரும் ஃபோனில் பேசிகிட்டே இருக்காங்க. ஆடியன்ஸே வந்து அப்பா அவங்க ஃபோனில் பேலன்ஸே தீராதான்னு கேட்குற அளவுக்கு இருக்குது அந்த கான்வர்சேஷன்ஸ் வந்து. அதை கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாம். அப்புறம் நயன்தாராவோட வெரி ஆவரேஜ் ஆக்டிங். இதான் இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ். ஓவராலாக பார்த்தா இது நம்மால் வந்து ஒன்ஸ் வாட்சபிள் ஃபிலிம். சிம்புக்காக கண்டிப்பாக பார்க்கலாம், அவரோட ரீஎன்ட்ரிக்காக பார்க்கலாம், அவரோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ்க்காக பார்க்கலாம்.
மற்றபடி இதில் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமே இல்லை. இந்த படத்துக்கு அக்னி டீமோட ரேட்டிங் வந்து 2.5 out of 5 stars. இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். இந்த ரிவ்யூ பற்றின உண்மையான உங்கள் கருத்துக்களை வந்து எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. And for more such reviews please subscribe to the Agni News channel. அடுத்த வாரம் இன்னொரு படத்தோட ரிவ்யூவோட உங்களை பிளாக் டிக்கெட்டில் சந்திக்கிறேன். Until then, thank you and good bye.